திமுகவோட ஆட்சியில காமராஜர் ஆட்சியில் உங்களுக்கு வந்து ஒரு மக்களை ஏற்படுத்தி இருக்கிற மாதிரிலாம் தகவல் இருக்கு. மாணிக்கம் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, எது காமராஜர் எது தான் சொல்லணுன்றது இருக்கிற மாதிரி ட்வீட் இருந்துச்சு.
ஏங்க, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை முழக்கம் திராவிட மாடல் ஆட்சி, காரல் மார்க்ஸ் ஆட்சி, பொது உடைமை கட்சிகளுடைய ஆட்சி, எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய கொள்கை முழக்கம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்துல எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதுவும் காமராஜருடைய ஆட்சி தான். அது புரிதல் இல்லாம பேசுவாங்க.
திமுகவோட ஆட்சியில காமராஜர் ஆட்சியில் உங்களுக்கு வந்து ஒரு மக்களை ஏற்படுத்தி இருக்கிற மாதிரிலாம் தகவல் இருக்கு. மாணிக்கம் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, எது காமராஜர் எது தான் சொல்லணுன்றது இருக்கிற மாதிரி ட்வீட் இருந்துச்சு.
ஏங்க, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை முழக்கம் திராவிட மாடல் ஆட்சி, காரல் மார்க்ஸ் ஆட்சி, பொது உடைமை கட்சிகளுடைய ஆட்சி, எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய கொள்கை முழக்கம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்துல எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதுவும் காமராஜருடைய ஆட்சி தான். அது புரிதல் இல்லாம பேசுவாங்க.
திமுகவோட ஆட்சியில காமராஜர் ஆட்சியில் உங்களுக்கு வந்து ஒரு மக்களை ஏற்படுத்தி இருக்கிற மாதிரிலாம் தகவல் இருக்கு. மாணிக்கம் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, எது காமராஜர் எது தான் சொல்லணுன்றது இருக்கிற மாதிரி ட்வீட் இருந்துச்சு.
ஏங்க, ஒரு ஒரு கட்சிக்கும் கொள்கை முழக்கம் திராவிட மாடல் ஆட்சி, காரல் மார்க்ஸ் ஆட்சி, பொது உடைமை கட்சிகளுடைய ஆட்சி, எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய கொள்கை முழக்கம் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்துல எங்கெங்கெல்லாம் நல்லாட்சி நடக்கிறதோ அதுவும் காமராஜருடைய ஆட்சி தான். அது புரிதல் இல்லாம பேசுவாங்க.